என்ன மச்சான், என்ன வந்ததுல இருந்து என்ன ஒரே குழப்பமா இருக்கீங்க, என்னாச்சு?
மாப்பிள்ள, சின்ன வயசுல இருந்து உழைச்சி சம்பாரிச்சு குருவி சேர்த்த மாதிரி பணத்தை சேர்த்தி ஒரு வீடு கட்டணும் மாப்பிள்ள.
நல்ல விஷயம் தானே பண்ணிக்கிறீங்க, அப்புறம் என்னத்தை வச்சு குழப்பிட்டு இருக்கிறீங்க?
ஒரு அடுக்கு மாடி வீடு கட்டுறதுக்கு பதிலாக ரெண்டு அடுக்கு மாடி வீடே கட்டிட்டேன்.
பரவாயில்லையே, ரெண்டு அடுக்கு மாடி வீடே கட்டிருக்கீங்களே, சூப்பர்னா சூப்பரு.
பையனுக்கு ஒரு ரூமு, பொண்ணுக்கு ஒரு ரூமு, வீடு பூரா ஏசி.
பரவாயில்லையே.
கடன் வாங்கி நல்ல முறையில் வீடு கட்டி சொந்த பந்தமெல்லாம் கூப்பிட்டு பிரம்மாண்டமான முறையில் பாலும் காய்ச்சிட்டேன்.
ஓ, அப்போ நீங்கள் கடன் நினச்சி தான் பயப்படுறீங்க.
அதெல்லாம் இல்லைப்பா, அதெல்லாம் சம்பாரிச்சு கடன் அடிச்சிருவேன்.
அப்போ வேற எதை நினச்சி தான் பயந்துட்டு இருக்கிறீங்க? சொல்லுங்க, எந்த குழப்பமா இருந்தாலும் நான் தீர்த்து வச்சிடறேன், சொல்லுங்க.
அதாவது வீடு கட்டின இடம்தான் யாருதுன்னு தெரியல, அதுதான் ஒரே குழப்பமா இருக்கு. அந்த குழப்பத்தை கொஞ்சம் தீர்த்து வைக்கிறியா
உனக்கு குளத்தை தீர்த்து வைக்கணும்.
மாப்பிள்ள? லட்ச லட்சமா பணத்தை போட்டு கட்டிக்கிற மாப்பிள்ள.
ஏன்டா ஊரா மூட்டை இடத்துல கட்டிட்டு ஏசி போட்டிருக்கிற, அதை கட்டிக்கிறது பெருமையா? உனக்கு தீர்வு ஒரே தீர்வு தான்டா, இதான்டா தீர்வு,
ஐயோ கட்டு கட்டு மாப்பிள்ள,
இதான்டா தீர்வு.
மாப்பிள்ள.